கோலிவுட்டில் எப்போதுமே பல புதுமைகளை கொண்டு வருபவர் Kamal Haasan. அவரது நடிப்பில் மணிரத்னம் இயக்கத்தில் அடுத்து Thug Life திரைப்படம் வெளியாக உள்ளது. இதற்கிடையே இந்த படத்தில் மற்றொரு புதுமையை கமல் செய்துள்ளார். தமிழ் சினிமாவில் ரஜினி, விஜய் கூட செய்யாத புதுமையை கமல் செய்து காட்டியிருக்கிறார். கோலிவுட்டில் எப்போதுமே பல புதுமைகளை கொண்டு வருபவர் Kamal Haasan. அவரது நடிப்பில் மணிரத்னம் இயக்கத்தில் அடுத்து Thug Life திரைப்படம் வெளியாக உள்ளது. இதற்கிடையே இந்த படத்தில் மற்றொரு புதுமையை கமல் செய்துள்ளார். இப்போது வரும் படங்களில் கூட இரட்டை கதாபாத்திரங்கள் ஒரே ஸ்கிரீனில் வரும்போது கிராபிக்ஸ் சரியாக இருக்காது. ஆனால் கடந்த 2008ஆம் ஆண்டு வெளியான தசாவதாரம் படத்தில் 10 கேரக்டர்களில் நடித்து அசத்தி இருப்பார். அதில் பல காட்சிகளில் ஒரே நேரத்தில் 3-4 கமல் வருவது போல கூட இருக்கும். ஆனால் அது அவ்வளவு பக்காவாக இருக்கும். இதற்கிடையே தமிழ் சினிமாவில் கமல் மற்றொரு புதுமையை செய்யப் போகிறார். இது தமிழ் சினிமாவுக்கே மிகப்பெரிய மாற்றத்தை தரலாம் என பலரும் பாராட்டுகிறார்கள். அதாவது தமிழ் சினிமாவில் இப்போது வெளியாகும் அனைத்து படங்களுமே 4 வாரங்களில் ஓடிடி தளங்களில் வந்துவிடுகிறது. ரிலீஸ் ஆகி இப்படி ஒரே மாதத்தில் ஓடிடியில் வந்துவிடுவதால் மக்கள் தியேட்டருக்கு செல்வது குறைந்தது. பெரிய படங்களைத் தவிர மற்ற படங்களுக்கு ஆடியன்ஸ் வருவது வெகுவாக குறைந்தது. வெகு சில சிறிய மற்றும் மீடியம் பட்ஜெட் படங்கள் மட்டுமே தியேட்டர்களில் ஹிட் ஆனது. இதனால் தியேட்டர் உரிமையாளர்கள் பலரும் 4 வாரங்களுக்கு பதிலாக 8 வாரங்கள் கழித்து ஓடிடியில் படங்களை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தினர். தமிழ்நாடு தியேட்டர் உரிமையாளர் சங்கத் தலைவர் திருப்பூர் சுப்பிரமணியம் கூட பல முறை கோரிக்கை விடுத்திருந்தார். அதேபோல 4 வார ரிலீஸ் இருப்பதால் வட இந்தியாவில் எந்த ஒரு தமிழ் படத்தையும் பெரிதாக ரிலீஸ் செய்ய முடியாத சூழல் ஏற்பட்டிருந்தது. ஏனென்றால் 8 வார ஓடிடி ரிலீஸ் விண்டோ இல்லை என்றால் வட இந்தியாவில் திரையிட மாட்டோம் என நாட்டின் மிகப்பெரிய சினிமா தியேட்டர் நிறுவனமான PVR INOX அறிவித்திருந்தது. இதன் காரணமாகவே ரஜினி, விஜய் படங்கள் கூட வட இந்தியாவில் பெரிய கலெக்ஷன் எடுக்கவில்லை. இருப்பினும் 8 வார ஓடிடி கேப்பிற்கு தயங்கினார்கள். இந்த சூழலில் Kamal Haasan தனது Thug Life படத்திற்கு துணிச்சலாக 8 வார ஓடிடி ரிலீஸ் விண்டோவை தேர்வு செய்துள்ளார். அதாவது படம் ஜூன் 5ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகும் நிலையில் 8 வாரங்கள் கழித்தே அது ஓடிடியில் வெளியாகும். இந்த 8 வார ரிலீஸால் வட இந்தியாவிலும் Thug Life படம் மிகப்பெரிய அளவில் பல்வேறு தியேட்டர்களில் ரிலீஸ் ஆக உள்ளது. கொரோனாவுக்கு பிறகு எந்த ஒரு தமிழ் படமும் இதுபோல 8 வார கேப்பை தேர்வு செய்தது இல்லை. சமீபத்தில் மும்பையில் நடந்த நிகழ்ச்சியில் இதை Kamal Haasan உறுதி செய்தார். இது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அவர், இது சோதனை முயற்சியெல்லாம் இல்லை, இதுதான் நடைமுறைக்குச் சாத்தியமானது. அனைத்து தரப்பினரும் உட்கார்ந்து பேசி முடிவெடுத்தோம். இந்த 8 வாரம் என்பது தொடக்கம் முதலே எங்கள் திட்டமாக இருந்தது என்றார். ரஜினி, விஜய் போன்றவர்களின் படங்கள் கூட 4 வாரங்களில் ரிலீஸ் ஆகும் நிலையே இருந்தது.
அதை உலகநாயகன் Kamal Haasan மாற்றியிருக்கிறார். ஓடிடியில் வர 8 வாரங்கள் ஆகும் என்பதால் மக்கள் தியேட்டர்களில் பெரிய திரையிலேயே படம் விரும்புவார்கள். இதன் மூலம் கலெக்ஷன் அதிகரிக்கும் என்பதே இதன் அடிப்படை.